At Prince Jewellery, just pay only six percent V A and zero percent making charges on all gold jewelry purchases. Hurry, offer valid for a limited period only.
மதுபோதையில் திரிந்த குட்டி குரங்கை மீட்டு பராமரித்த சமூக ஆர்வலரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பார்க்கலாம் விரிவாக. தொடர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தந்தி செய்திகளுடன்.
மதுரை திருப்பரங்குன்றம் சன்னதி தெருவில்தான் குரங்கு ஒன்று மூக்குமுட்ட மதுவை குடித்துவிட்டு தள்ளாடியபடி உலா வந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. போதையில் நச்சரித்த குரங்கின் மீது அங்கிருந்த கடை வியாபாரிகள் சிலர் தண்ணீரை ஊற்றி விரட்டிய போது சமூக ஆர்வலரும் பாம்பு பிடி வீரருமான ஸ்நேக் பாபு குரங்கை மீட்டு பாதுகாத்துள்ளார். குரங்குக்கு நேர்ந்த நிலைமையைக் கண்டு இரக்கப்பட்ட அதே பகுதியைச் சேர்ந்த ராதிகா என்ற பெண் ஒருவரின் உதவியோடு மதுபோதையில் தள்ளாடிய குரங்கு குட்டி மீட்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மதுரையின் முக்கியமான சுற்றுலா தலமாகும். இங்கு முருகனை தரிசிப்பதற்காக தினமும் ஏராளமான பக்தர்கள் வருவது வழக்கம். இப்படி தினமும் பக்தர்களின் கூட்ட நெரிசலோடு காணப்படும் சன்னதி தெருவில் குட்டி குரங்கு ஒன்று மதுவை குடித்ததாக தெரிகிறது. மதுவை குடித்த மனிதனே குரங்காகும் போது அந்த குரங்கே மதுவை குடித்தால் என்னவாகும் என சொல்லவா வேண்டும்? தலைக்கேறிய போதையில் செய்வதறியாமல் பலரிடமும் போய் அட்ராசிட்டி செய்து வந்த இந்த குரங்கின் செயல் அங்கிருந்த பலருக்கும் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கடை வியாபாரிகள் சிலர் குட்டி குரங்கின் மீது தண்ணீர் ஊற்றி அடித்து துரத்தியுள்ளனர். இதனால் தலைக்கேறிய போதை ஒரு பக்கம், நடுங்க வைக்கும் குளிர் மறுபக்கம் என்று தவித்துக் கொண்டிருந்த குரங்கை கண்ட ராதிகா என்பவர் இரக்கப்பட்டு பாம்புபிடி வீரரும் சமூக ஆர்வலருமான ஸ்நேக் பாபுவிற்கு இது குறித்து தகவல் அளித்துள்ளார். இதை கேள்விப்பட்ட ஸ்நேக் பாபு சம்பவ இடத்திற்கு வந்து குரங்கை மீட்டு தனது வீட்டிற்கு கொண்டு போயிருக்கிறார். அங்கு டாக்டர்களின் அறிவுறுத்தலின்படி ஈரமாகி இருந்த குரங்கை துவட்டிவிட்டதோடு குரங்கு குட்டிக்கு போதை தெளிவதற்கான மருந்தையும் கொடுத்துள்ளனர். மருந்தளித்து நான்கு மணி நேரத்தில் குரங்கிற்கு போதை தெளிந்த நிலையில் குட்டி குரங்கை ஸ்நேக் பாபு வீட்டிலேயே வைத்து பராமரித்து வருகிறார். இந்த நிலையில் சமூக விரோதிகள் யாரும் குரங்கிற்கு வேண்டுமென்றே மதுவை எளிதில் குடிக்கும் வகையில் அளித்தனரா அல்லது யாராவது வீசி எறிந்த காலி மது பாட்டிலில் மிஞ்சியிருந்த மதுவை குடித்ததா என்பது தெரியவில்லை. மதுவில் தள்ளாடிய செயல் ஒருபுறம் வேடிக்கையாக இருந்தாலும் மறுபுறம் வேதனையாக இருந்ததாக தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள். Thanthi TV செய்திகளுக்காக மதுரை திருப்பரங்குன்றம் செய்தியாளர் Sathyakumar. At Prince Jewellery, just pay only six percent V A and zero percent making charges on all gold jewelry purchases. Hurry, offer valid for a limited period only.